நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா, சில பேர் எஃபர்ட்லெஸ்லி வெல்த்தியாக க்ரோ ஆவாங்க. ஆனால் சில பேர் குட் income இருந்துமே அவங்க ஸ்டக்காக இருப்பாங்க. இது லக்னாலையா, இல்லை ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் கிடைக்கிறதுனாலையா, இல்லை ஒரு ஹை பேயிங் ஜாப்னாலையா? ஆக்சுவலி இது எல்லாமே ஒரு அண்டர் ரேட்டட் ஸ்கில்ல தான் வருது. அவங்க அவங்க ஸ்பெண்டிங் எப்படி மேனேஜ் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் அவங்க வெல்த் எப்படி க்ரோ பண்ணுறாங்கன்றதை சொல்ல முடியும். ஸோ let's be honest, நம்ம வந்து வாழ்கிற இந்த உலகத்தில் ஸ்டேட்டஸ் தான் ஆஃபன் ப்ரையாரிட்டி ஃபஸ்ட்டு வருது ஓவர் our savings. People பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் ஃபோன் இல்லை லக்ஸரி டின்னருக்குலாம் அவங்க கிரெடிட் கார்ட்ஸை ஈஸியாக ஸ்வைப் பண்ணிடுறாங்க. பட் அவங்க ஃப்யூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்ணணும்னா அவங்க கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவாங்க. ஸோ ரியல் கொஸ்டின் என்னென்னா, நம்ம லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறோமா, இல்லை மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவா? So hi there, welcome back to holistic investment.in. உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வேர்ல்ட் ஆஃப் பர்சனல் ஃபினான்ஸோட கான்செப்ட்ஸை ஈஸியாக புரிய வைக்கிறதுக்காக தான் நம்ம சேனல் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட், இந்த ப்ரெஷர் டு அப்கிரேட், நம்ம ரியலி நம்ம கண்ட்ரோலில் இருக்கோமா? இப்போ சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இன்னுமா அந்த ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க 5 வருஷமா அப்படின்ட்டு. நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு பாயிண்ட்ல இது கேட்டிருப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டி ரிமார்க்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லை கலீக்ஸ்லேருந்து நம்ம கேட்கறது தான் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்து கூட நம்ம பை பண்ணுற மாதிரி நம்மளை புஷ் பண்ணிடுது. இஎம்ஐயில் ஃபண்ட் பண்ணி ஒரு அஃபோர்டபுள் பேக்கேஜிங் மாதிரி அவங்க காட்டுறாங்க. பட் சைலண்ட்லி இது உங்கள் ஃப்யூச்சரை தான் ஸ்டீல் பண்ணுது. யார் அவங்க ஃபோன் ஒர்க்ஸ் ஃபைன் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க வந்து அவுடேட்டடாக இல்லை, அவங்க வந்து ஃபினான்ஷியலி வைஸாக இருக்காங்கன்னு அர்த்தம். நம்பர் 2, ஏன் ஹை ஏர்னர்ஸ் மோஸ்ட்லி அவ்வளோ வெல்த்தியாக இல்லை? ஏன்னா நம்ம நினைக்கலாம் அவங்க அதிகமாக ஏர்ன் பண்ணுறாங்கன்னா இன்னும் அதிகமாக சேவ் பண்ணுறாங்கன்ட்டு. பட் நான் சொல்கிறேன், நிறைய பேர் இன்னும் 1 லட்ச ரூபாய்லாம் மாதத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு still pay check to pay check தான் வாழ்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ரைஸ் அப்போவுமே அவங்க லைஃப் ஸ்டைலுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக ரைஸ் ஆகிடுது. ஒவ்வொரு தடவையுமே அவங்க branded clothes, luxury dining, weekend shopping பிஞ்சஸ்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க ஸ்பெண்டிங் தான் அதிகமாக இருக்குது. இதே அவங்க ஆப்போசிட்டாக பண்ணால், அவங்க சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஸ்பெண்டிங்கை குறைச்சா எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நம்பர் 3, பில்லியனர்ஸ்லேருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, simplicity is the ultimate wealth statement. நீங்கள் யோசிக்கிறீங்களா Rich பீப்புள் லாவிஷாக வாழ்கிறாங்கன்னு? உங்களுக்கு வாரன் பஃபே தெரியுமா? அவர் இன்னி வரைக்குமே அவர் 1958 வாங்கின ஒரு வீட்டில் தான் இருக்கார். அவரே தன்னை டிரைவ் பண்ணிப்பார், மெக்டொனால்ட்ஸை சாப்பிடுவார், கூப்பன்ஸ் யூஸ் பண்ணுவார். மார்க் ஜுக்கர்பர்க் இன்னுமே டெய்லி ஒரு கிரே டிஷர்ட், இந்த மாதிரி சிம்பிளாக டிஷர்ட்ஸ் இந்த மாதிரி தான் வந்து டெய்லி he will வேர். அவர்கிட்ட காசு இல்லாமல் கிடையாது, because சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறதுக்கு எக்ஸ்டர்னல் வேலிடேஷன் அவருக்கு தேவையில்லை. இது கஞ்சத்தனம் கிடையாது, இது வந்து ஸ்ட்ராட்டஜி. நம்பர் 4, இப்போ உங்களுக்கு ஒரு நியூ ஃபோன் தேவைன்னு வச்சுப்போம். அதுவும் அது ஒர்த் 1 லேக்னா டக்குன்னு உங்கள் கார்டை ஸ்வைப் பண்ணுறதோ இல்லை இஎம்ஐயில் வந்து வாங்காதீங்க. இன்ஸ்டட் அந்த 1 லட்ச ரூபாவை இன்வெஸ்ட் பண்ணுங்க, அது க்ரோ பண்ண விடுங்க.
எப்போ உங்கள் ரிட்டர்ன்ஸ் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வர்றது உங்கள் ஃபோனுக்கு பே பண்ண முடிகிற அளவுக்கு வருதோ, then go for it. இப்படி தான் கில்ட் இல்லாமல் நம்ம வந்து இன்டல்ஜ் பண்ண முடியும். ஏன்னா டெப்ட் ட்ரிவன் பர்ச்சேசஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபியூச்சர் செல்ஃப் தான் அது ஸ்டீல் பண்ணுது actually. Number 5, the 7 day rule. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஏதாவது எக்ஸ்பென்சிவாக வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ஜஸ்ட் 7 டேஸ் வெயிட் பண்ணி பார்த்துட்டு உங்களை கேளுங்க உங்களையே, நான் உனக்கு இது நிஜமாக தேவையா, நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் will it still matter, இல்லை இந்த மணியை நான் வேறு எங்கேயாவது பெட்டராக யூஸ் பண்ணலாமான்னு கேட்டு பாருங்கள். மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் உங்களுக்கு இது தேவைன்றதே மறந்துருப்பீங்க. இம்பல்ஸும் போயிருக்கும், உங்கள் மணியும் சேவ் ஆகியிருக்கும், கண்ட்ரோலை ரிக்ளைம் பண்ணிக்கலாம். இன்னொன்று, இந்த 50% ஆஃப் அப்படின்லாம் பார்த்துருப்பீங்க. இது ரியலி ஒரு டீலா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அந்த டீல் பார்க்குற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அது உங்களுக்கு தேவைன்னே நீங்கள் யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் 50% ஆஃப் பார்த்தோன்னே சடனாக it will feel like a steal. ஆனால் ரியாலிட்டி செக் என்னன்னா, அது ஒரு நீட் இல்லைன்றப்போ நீங்கள் வாங்காமல் இருக்கும்போது you save 100%. இப்படி யோசிச்சு பாருங்களேன். அண்ட் வாரன் பஃபேயோட ஒரு கோல்டன் ரூல் இருக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையில்லாத நிறைய விஷயங்களை வாங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா சூன் உங்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை நீங்கள் செல் பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த கோட் ப்ரூட்டல் ஹானஸ்டியை ரெஃப்ளெக்ட் பண்ணுது. இன்றைக்கி நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு அன்னெசரி பர்ச்சேஸுமே நாளைக்கு வெல்த் நீங்கள் பில்ட் பண்ணக்கூடிய ஒரு மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி. நம்பர் 6, சேலரி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா it's not equal to lifestyle increase. Every year உங்களுக்கு ரேஸ் கிடைக்கும் போது நீங்கள் சேவ் பண்ணலாம் அதிகமாக இன்ஸ்டெட் ஆஃப் ஸ்பெண்டிங் மோர். ஏன்னா new gadgets, costly outings, bigger bills இது நம்மளுக்கு ஃப்யூச்சரில் ஹெல்ப் ஆகாது. ஸோ ஒரு பெட்டர் அப்ரோச் வந்துட்டு நீங்கள் உங்கள் ஸ்பெண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் சேவிங்ஸை 10% இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், பட் வெரி பவர்ஃபுல். எங்களோட ஒரு கிளைண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னென்னா, ஏதாவது ஒரு நான் எசென்ஷியலை வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க அங்கே வந்து போஸ்ட் பண்ணுவாங்க ஃபீட்பேக்காக. ரீசெண்ட்லி அவரோட பையன் வந்து சம்மருக்காக ஒரு 150 ருபி கேப் வந்து வாங்கணும் அப்படின்ட்டு அதில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் வீட்டில் இருக்கிற அம்பர்லாவே யூஸ் பண்ணலாமேனா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 150 ருபீஸ் அவர் சேவ் பண்ணார். ஏன்னா ஒரு டிசிஷன் சேர்ந்து பண்ணதுனால. இது டினையல் அந்த மாதிரி கிடையாது, it's about discipline choices. Number 7, frugality is strength, not shame. நீங்கள் வந்து எம்பாரஸ்டாகவே ஃபீல் பண்ண வேணாம். யாராவது எக்ஸ்பென்சிவ் டின்னருக்கு கூப்பிட்றாங்க, இல்லை கேப் ரைட், இந்த டைமில் வந்து நோ சொல்லணுன்றதுக்கு நீங்கள் எம்பாரஸ்டாக ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்கள் பஸ்ஸில் போகிறத சூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அந்த 400 ருபி காஃபி வாங்குறத ஸ்கிப் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன டிஸ்டன்ஸ்க்கு நடந்தே போயிடலான்ட்டு அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுற சாய்ஸஸ் வந்து it's not reflecting poverty. இது ஆக்சுவலி சைன்ஸ் ஆஃப் கிளாரிட்டி. ஏன்னா சம்டே இப்போ இந்த சேம் பீப்புள் இந்த சாய்ஸஸ்லாம் நீங்கள் எடுக்கிறதுக்கு மார்க் பண்ணுறவங்க ஒரு நாள் உங்ககிட்டயே வந்து லோன் கூட கேட்கலாம். ஸோ அதை பற்றி நீங்கள் அந்தளவுக்கு எம்பாரஸ்டாக ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்பர் 8, உங்கள் போனஸை வேஸ்ட் பண்ணாதீங்க. அது வந்து லாட்ரி கிடையாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு போனஸ், டேக்ஸ் ரீஃபண்ட்லாம் லாட்ரி நம்மளுக்கு கிடையாது இல்லையா? அது நம்மளுடைய ஹார்ட் ஏர்ன் மணி. ஸோ அது எப்படி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணலான்னா, சிலது இன்வெஸ்டிங்காக ஸ்ப்ளிட் பண்ணுங்க, சிலது ஃபியூச்சர் கோல்ஸ்க்காக ஒதுக்கி வைங்க, சிலது ஒரு லிட்டில் பிட் வந்து ஒரு கில்ட் ஃப்ரீ ஃபண்ட்காக ஒதுக்கி வைங்க.
ஸோ நீங்கள் என்ஜாயும் பண்ணலாம், பட் அதே நேரத்தில் you're smart with your finances. அப்போ ஃபைனல் டேக்அவே என்ன இந்த வீடியோலேருந்து? ட்ரூ வெல்த் பார்த்தீங்கன்னா it is built, not bought. நம்ம வெல்த்தியாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு 50 லட்ச ரூபாய் சேலரி வாங்கினா தான் ஆக முடியும் அப்படின்னு கிடையாது. அதுக்கு நீங்கள் ஸ்மார்ட் மணி ஹேபிட்ஸ் கல்டிவேட் பண்ணுறீங்க, கான்ஷியஸ் சாய்ஸஸ் எடுக்கிறீங்க, ஒரு லாங் டேர்ம் மைண்ட் செட் வச்சுருக்கீங்க அண்ட் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் ரியல் சேலஞ்ச். இந்த மாதிரி இருந்தாலே you can build wealth. ஆனால் அந்த கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் hard to keep up with. அதில் தான் நம்ம வந்து சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர் மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னல்கிட்ட கைடன்ஸ் வாங்குறது is very helpful. ஏன்னா ஒரு சிஎஃப்பி பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸை உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வச்சுக்க அண்ட் உங்களுடைய சேவிங்ஸை உங்கள் கோல்ஸோட அலைன் பண்ண, உங்களுக்காகவே ஒரு பர்சனலைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் கிரியேட் பண்ண அண்ட் காஸ்ட்லி மிஸ்டேக் அவாய்ட் பண்ணுறதுக்குமே அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. Because இந்த எண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்றதை விட நம்ம எவ்வளோ வைஸாக வாழ்ந்தோன்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி உங்களுடைய ஃபினான்ஷியல் ஃபியூச்சருக்கு ஒரு கிளியர் பர்சனலைஸ் பிளான் வேணுமா? ஏன்னா Holistic Investment.inல நாங்கள் தௌசண்ட்ஸ் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ்க்கு அவங்களுடைய வெல்த்தை கிளாரிட்டி அண்ட் கான்ஃபிடென்ஸோட பில்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம், without sacrificing the life they want to live today. So உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பர்சனலைஸ் பிளான் வேணும் அப்படின்னா இப்போவே எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் போய் எங்களுடைய ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு, அதுவும் எங்கள் சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானோட இன்றைக்கே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் இந்த மாதிரி நிறைய ஃபினான்ஷியல் இன்சைட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங்.
இதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு 1-on-1 complimentary கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.